அப்புறம் ஒரு ஐடியா வந்து, சரி தம்பி பார்த்த உடனே என்னால் விட்டுருப்பேன் அப்படின்னு கூப்பிட்டு, சரி உன்னை பார்த்துட்டு எனக்கு ஒரு மாடு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னேன்.
ஆ. ஆ.
அப்புறம் கூட்டி போய் மாடு வாங்கி கொடுத்தேன்.
அண்ணனை பார்த்ததுக்காக ஒரு மாடு வாங்கியாச்சு.
பார்த்ததுக்காக ஒரு மாடு வாங்கினேன்.
തൃപ്തിയായി. ഞാൻ ഫോട്ടോ എടുത്ത് എൻ്റെ വീട്ടിൽ അണപ്പിച്ച് എൻ്റെ വീട്ടുകാർക്കും തൃപ്തിയായി, എൻ്റെ കറവക്കാരനും തൃപ്തിയായി.
ஆ. ஆ.
ഞാൻ ரொம்ப സന്തോഷത്തിലാണ്.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லா மாடுமே ஒரே ரேஞ்ச் தான்.
ஓகே.
ஒரு ஆள்கிட்டருந்து எடுத்தனால ஒரே ரேஞ்சு எல்லாமே 20லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் பால் கறவை ஒரு மாதிரி ஒரு நாளைக்கு.
ம். ம். ஓகே. ம், உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
ஆமாண்ணா, கண்டிப்பாக திருப்தியாக தான் அமைஞ்சது.
ஆ.
வந்து மாடு கட்டினா கண்ணு போட்டுக்குன்னு சொன்னா கண்ணு மாடு கட்டினோடனே பொட்டை கண்ணு போட்டுனா அதே மாதிரி பொட்டை கண்ணு போட்டு.
ம். ஆனால் நம்ம ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை வந்திருக்கோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு நம்ம வந்து மாடுகள்லாம் ஓரளவு எல்லாமே நல்லா எடுத்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
சரிங்க, டைம் ஆயிருச்சு, நிறைய மாடுகளை ஏற்றி விட்டாச்சு. நம்ம எல்லா மாடுகளுமே கஸ்டமர்கிட்ட பேசியாச்சு.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு எப்படி அமைஞ்சுதுங்க விலை நிலவரம் எப்படி, சந்தை நிலவரம் எப்படி?
அண்ணா இன்னைக்கு ரேட்டு கம்மி தாங்கண்ணா. சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு 10,000 20,000 கம்மி தான்.
ஓகே.
ஏன்னா மாடு வரத்து அதிகமாக வந்திருந்தது, நல்ல மாடுகளாக வந்திருந்தது.
ஓகே,
இன்னைக்கு செலக்ட் பண்ணி எல்லா கஸ்டமருக்கும் திருப்திகரமாக மாடு எடுத்திருக்கிறேன்.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாம், எல்லாத்துக்கும் எடுத்தாச்சுங்க.
ஹச்எஃப் செவல மாடு எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம்.
ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே கலந்து எடுத்திருக்கேன். அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஓகேங்க.
வணக்கம் தம்பி.
அண்ணா வணக்கங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம், நம்ம பேர் என்னங்க?
வணக்கம். என் பேர் ஜம்பு.
ஓகே.
சேலம் வாழப்பாடியிலிருந்து வந்துக்கிறேன்.
ம்.
மாடு வாங்குறதுக்கு வந்தீங்க.
எத்தனை மாடு நம்ம வாங்கியிருக்கோம், எப்படிங்க?
2 மாடு வாங்கினேன்.
ஓகே.
ஏற்கனவே நான் கௌதமுடைய யூடியூப்பில் பார்த்துக்கிறேன். நான் பார்த்துட்டு எனக்கு சரி கௌதம் வச்சு வாங்கிக்கலான்ட்டு வந்தால் இங்கே வந்த பின்னாடி நம்பர் தவறிட்டு விட்டு வந்துட்டேன்.
ஓகே. ஓகே.
அப்புறம் ஏன்னா தம்பியை பிடிக்க முடியலன்ட்டு அப்புறம் நான் இங்கே எனக்கு தெரிஞ்ச லோக்கல் வியாபாரி 2 பேர் 2 மாடு வாங்கி கொடுத்தாங்க.
ஓகேங்க.
வாங்கிட்டு வண்டியில் ஏற்றும் போது கரெக்டாக கௌதத்தை பார்த்தேன்.
ம். ஆ.
பார்த்தோம் என்னை பார்த்தோம் வந்தாப்புல, எப்போல்லாம் வந்தீங்கன்னாப்புல இந்த மாதிரி தம்பி நான் நம்பர் விட்டுருந்தேன் அப்புறம் 2 மாடு வாங்கிட்டேன் அப்படின்னேன்.
சரிங்க. ம். சரிங்க.
சரி வந்து மாட்டை பார்த்து சரி பரவாயில்ல நான் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல அடுத்த வாரம் வரம்பான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டேன்.
ம். சரி. ஓகே.
அப்புறம் ஒரு ஐடியா வந்து, சரி தம்பி பார்த்த உடனே என்னால் விட்டுருப்பேன் அப்படின்னு கூப்பிட்டு, சரி உன்னை பார்த்துட்டு எனக்கு ஒரு மாடு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னேன்.
ஆ. ஆ.
அப்புறம் கூட்டி போய் மாடு வாங்கி கொடுத்தேன்.
அண்ணனை பார்த்ததுக்காக ஒரு மாடு வாங்கியாச்சு.
பார்த்ததுக்காக ஒரு மாடு வாங்கினேன்.
ஓகே. என்ன பட்ஜெட்ல அம்மா வாங்குனீங்க, என்ன கறவை சொல்லியிருக்காங்க?
இது இந்த மாடு வந்து 80 ரூபாய்க்கு முடிச்சாப்புல.
ஓகே.
ஒரு 20 லிட்டர் வரும்னு சொன்னாங்க வண்டி.
ஓகே.
அப்புறம் 80 ரூபாய்க்கு முடிச்சு தான் வண்டி அவர் கொஞ்சம் ஓரேட்டம் பண்ணான்.
ஓகே.
ஒரு 1000 ரூபா சேர்த்து கொடுத்துட்டு அப்புறம் பிடிச்சி வந்துட்டாப்புல.
81. சரிங்க சரிங்க.
81ங்க. ஆமாம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருந்தது.
உங்களுக்கு வாங்கினதுல திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா? சரிங்க சரி. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
வணக்கண்ணா.
சந்தோஷம்.
Super super. ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம்?
சென்னைண்ணா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு, அங்கேருந்து தான் வந்திருக்கோம்.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சிங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு 6 மாடு வாங்கலான்னு வந்தேன்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு 6 மாடு வாங்கியிருக்கோம்.
6 மாடு வாங்கியிருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமாம்,
சென்னை கிளைமேட்டுக்கு வந்து நம்ம ஹெச்எஃப் மாடு தாங்குமா எப்படிங்க?
ஹெச்எஃப் மாடு தாங்காதுண்ணா, நம்ம ஹெச்எஃப் கிராஸ் தான் எடுத்திருக்கோம்.
ஓகே. ஓகே.
இது மட்டும், இது ஒன்று மட்டும் செவலை, மிச்சம் 5 மாடுமே ஹெச்எஃப் கிராஸ் தான்.
ஓகே. ம். ஓகே.
அதுதான் வெயிலுக்கும் தாங்கும், தாங்குற மாதிரி.
வெயில் மழைக்கு தாங்குற மாதிரி எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணன்கிட்ட அந்த மாதிரி தான் கேட்டிருந்தீங்களா? ஓகே. நீங்கள் என்னென்னலாம் எடுத்துருந்தீங்க அப்படியே காட்டலாமா?
இதுதான். இது வந்து செவலை, இது வந்து இன்னும் குட்டி போடலை.
சரிங்க. ஆ சரிங்க.
இது வந்து ஹெச்எஃப் கிராஸு.
சரிங்க.
இங்கேருந்து மொத்தமே இந்த ஒரு 5 மாடு ஹெச்எஃப் கிராஸ் தான்.
மொத்தமாக ஒரு 5 மாடு எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம், 5 மாடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவலை வந்து என்ன குவாலிட்டியில் சொன்னாங்க, என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சது எப்படிங்க?
நம்ம வந்து கேட்டது வந்து நம்ம கேட்டது தான். அது மொத்தமாக ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கினோம்.
ஓகே. ஓகே. ம்.
ஓகேங்களா? இது வந்து இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போடும்.
ஆ.
இது ஒரு 10 லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருக்காங்க ஒரு வேலைக்கு 20 லிட்டர் ஆச்சு.
ம். ஒரு வேலைக்கு. ஓகே, அப்படின்னா 20 லிட்டர் ஆச்சு. ஓகேங்க. மேக்ஸிமம் எல்லாமே ஹெச்எஃப் கிராஸாகவே எடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஏன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாம்.
அது என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சுது, என்ன மாதிரி குவாலிட்டியில் அமைச்சு கொடுத்தாங்க?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லா மாடுமே ஒரே ரேஞ்ச் தான்.
ஓகே.
ஒரு ஆள்கிட்டேருந்து எடுத்தனால ஒரே ரேஞ்சு எல்லாமே 20லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் பால் கறவை ஒரு மாதிரி ஒரு நாளைக்கு.
ம். ம். ஓகே. ம். உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
ஆமாண்ணா, கண்டிப்பாக திருப்தியாக தான் அமைஞ்சது.
சரிங்க.
நாங்கள் வந்து அடுத்த வாரமும் இதே மாட்டு சந்தைக்கு நம்ம கௌதம் கிட்ட மாடு வாங்கலான்றோம் இருக்கோம்.
ம். ஓகே. எவ்வளோ நாளாக வந்து நீங்கள் அண்ணனை வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க?
அடுத்த வாரமும் வருவோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக பார்த்துட்ருக்கேன் அவரை.
ஓகே.
அவர் வந்து நிறைய மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரு, பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு அவர்கிட்ட கேட்டிருந்தேன்.
ஓகே.
சரி வாங்க கண்டிப்பாக பிடிச்சி தரேன்னாரு.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாடல் தான் பிடிச்சி கொடுத்துருக்காரு.
ம். நல்லா ஒரு நரம்போட்டெல்லாம் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், செக் பண்ணி தான் ஆமாம் வாங்கியிருக்கேன்.
இப்போ மாடு வாங்கையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுழிலாம் பார்த்து வாங்குவாங்க.
ஆமாண்ணே.
நீங்கள் ஃபார்ம் டைப் போறீங்க, அது வந்து சுழிலாம் பார்த்தீங்களா எப்படிங்க இந்த மாதிரி?
ஆமாம். இல்லை, ஃபார்ம் டைப்பில் வந்து நம்ம சுழி பார்த்தோன்னா மாடு வந்து எதுவுமே வாங்க முடியாது.
ஓகே.
ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் நான் பார்த்த வரைக்கும் சுழி எல்லாமே ஓகே தான், எதுவுமே குறை இல்லை, நல்லா தான் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஆமாம், திருப்தியாக இருக்குண்ணே.
உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஓகே. இப்போ மாடு வாங்கையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்னையில் இருக்கேங்கிறீங்க, அது என்ன பிளான் பண்ணி வாங்கிக்கிறீங்க?
ஆமாம், நம்ம சென்னைன்னு பார்த்தோன்னா ஃபார்ம் டைப் தான்.
ம்.
சென்னைக்கு வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்னா சென்னையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம்.
ம்.
ஓகேங்களா? சென்னை நம்மளுக்கு 35 கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அதனால் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம 1.5 ஏக்கரை வந்து பயிர் போட்டிருக்கோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வைக்கோலும் இருக்குது, பொட்டு புண்ணாக்கு இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் ஃபார்ம் டைப்பாக போட்டு ஒரு 20-25 மாட்டுக்கு இப்போ பண்ணை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ம்.
அடுத்த மாட்டுக்கும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அடுத்தடுத்த மாடு எடுக்க இங்கே கண்டிப்பாக வருவோம்.
ஃபார்முக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் உங்களை சந்திக்கலாங்கிறீங்க.
ஃபார்முக்கு. ஆமாம், சந்திப்பு கண்டிப்பாக.
ஓகேங்க. ஓகேங்க. கண்டிப்பாக வாழ்த்துக்களுங்க. இதான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாண்ணே, நன்றிண்ணே.
சரி, எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சிங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 வாங்கலாம்னு வந்தேண்ணா, 3 எடுத்திருக்கேன்.
ஓகே.
4 நான் செவல் எடுக்கலாம்னு வந்தேன்.
ம்.
3 ஹெச்எஃப், 2 ஹெச்எஃப்பும் 1 செவல் எடுத்துருக்கேன்.
ஓகே. 2 ஹெச்எஃப் ஒரு செவலை வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா
இது 2 ஹெச்எஃப் அந்த மாடும் நமக்குள்ளது தானா?
ஆமாண்ணா. இந்த ரெண்டும் அந்த ஒன்றும் அந்த ஒன்றும் அண்ணா.
ஓகேங்க. இந்த ஒன்றும். ஓகே. என்னென்ன பட்ஜெட்டில் அமைஞ்சுது எப்படிங்க?
இது ரெண்டும் ஒரு 1 லேக்ண்ணா, அது ஒரு 80.
ஓகே. ஓகே. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
தீரமாக அமைஞ்சிருக்கு.
இல்லை செவலை வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து எப்படி ஹெச்எஃப் வாங்குனீங்க?
இல்லை கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்குமேனு செவலை வாங்கலாம்னு பிளான் பண்ணோம்.
ம்.
அப்புறம் அண்ணன் தான் இருந்துட்டு சரி ஓகே பரவாயில்ல, இந்த வெயிலாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஹெச்எஃப்ஏ போங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹெச்எஃப் எடுக்கிறேன்.
ஓகேங்க. ஓ.
ஃபார்ம் டைப் போகிறது தான் பிளானு.
ம்.
முதல்ல நான் சும்மா சாதாரண கிராஸ் மாடல் இருந்துச்சு, அதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ ஃபார்ம் டைப் போகிற மாதிரி பிளான்
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா சந்தையில் வந்து இந்த 3 மாடு வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம். 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போனேன். 2-3 வாரத்துக்கு முன்னாடி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, அண்ணன் எப்படி பண்ணுறாரு அப்படிலாம் பார்த்துட்டு போயிருந்தேன்.
ஓகே. ஓகே. ஆ.
நல்லா பண்ணாரு, அதனால இப்போ வந்து எடுத்துருக்கோம்.
விலை நிலவரம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஈவினிங்கும் குறைவாக தான் இருக்குது, குறைவாக தான் இருக்குது.
இன்னைக்கு குறைவு தான். இன்னைக்கு இது வந்ததுல திருப்திகரமாக வாங்கிட்டேங்கிறீங்க.
திருப்திகரமாக வாங்கியிருக்கு.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கறவை சொல்லியிருக்காங்க?
ஆனால் இது ரெண்டும் இது தலைச்சம் ரெண்டுமே மூணுமே தலைச்சம் தான்.
ஓகே.
இது இந்த இதுக்கு ஒரு 20 கிரக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
அடுத்த இதுக்கு ஒரு 25.
25.
ஆமாம்.
அதுங்க?
அது 15ண்ணே.
15.
15.
ஓகேங்க. அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு நாளைக்கு 15 அப்படிங்கிற கறவையில் இது 20 லிட்டருங்கிற கறவையில் சொல்லியிருக்காங்க.
ஒரு நாளைக்கு 15.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறீங்க ஒரு பண்ணைக்கு உண்டான ப்ரிப்பரேஷன்?
ஒரு 5 மாடு கட்டுற அளவுக்கு ஷெட் இருக்குண்ணே, சின்ன ஷெட் இருக்குது.
ஓகே. ம்.
அதுக்கான ஒரு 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 ஏக்கருக்கு தீவனம் பயிர் போட்டிருக்கோம். எல்லாம் வந்துருச்சு.
ஓகே ஓகே. ம்.
அந்தளவுக்கு செட்டப் இருக்குண்ணா.
ஓகேங்க. மாடு கொண்டு போனால் பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
பாதுகாப்பாக இருக்கிற அளவுக்கு செட்டப் இருக்குது.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றிண்ணா.
சரிங்க அண்ணா, நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
வணக்கங்கண்ணா. ரெண்டு மாடு வாங்கியிருக்கோங்கண்ணா.
சரிங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
தருமபுரிண்ணா.
ஓகே. எத்தனை வாங்கலாம்னு நினச்சிங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு மாடு தான் வாங்கலாம்னு நினச்சோம். அது ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ஓகே, சூப்பர். என்ன ப்ரீடில் வாங்கியிருக்கீங்க?
கிராஸ்ண்ணா, ஹச்எஃப் கிராஸு.
ஓகே.
வெயிலுக்கு தாங்க, வெயிலுக்கு தாங்க, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிற மாதிரி வாங்கியிருக்கோங்க.
இது ஹெச்எஃப் கிராஸ்னா வந்து வெயிலுக்கு தாங்குற மாதிரியா? ம். மாடு வாங்கையில் என்னென்னலாம் பார்த்தீங்க?
சுழி பார்த்தோங்கண்ணா, மடி காம்பு கரெக்டாக இருக்கா பார்த்தோங்கண்ணா, பல்லு செக் பண்ணுங்கண்ணா.
ஓகே. ம். ஓகே. எத்தனை மாத செனை அப்படின்னு எதுவும் கவனிச்சிங்களா?
இது 15 நாளில் கன்று போட்டுருன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓகே. இன்னும் ஏன்னா மடி செட்லாம் நல்லா இன்னும் இறங்க வேண்டியது இருக்குது.
ஆமாங்கண்ணா.
என்ன பட்ஜெட் வந்துச்சு? ஹை பட்ஜெட்டா இல்லை லோ பட்ஜெட்டா? எப்படி நீங்கள் பார்த்து அனுசரித்து வாங்குனீங்களா எப்படிங்க?
ஆவரேஜ்ண்ணா.
ம்.
பட்ஜெட்லாம் தகுந்த மாதிரி தான் வாங்கி தந்துருக்கிறாரு.
ஓகே. உங்களுக்கு திருப்தியா?
நல்லா திருப்தியாண்ணா.
நீங்கள் இப்போ வந்து தருமபுரி கொண்டு போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
தருமபுரி கொண்டு போயில கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாகவே இருக்கும்.
ஆமாங்க.
இதை மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போகலாமா எப்படிங்க?
மேய்ச்சலுக்குலாம் போகலாண்ணா.
ஓகே.
அது எல்லாம் எல்லாமே பார்த்து தானே வாங்கி தந்துருக்கிறாரு.
கிளைமேட் எல்லாமே அடாப்டேஷன் ஆகிற மாதிரி தான் பாத்திரம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து செனமாடாக வாங்கியிருக்கீங்க, 2 பேர் வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
காலையில் எப்படி வந்தீங்க? அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
ஒரு 5 மாதமாகவே ஃபாலோ பண்ணிட்டுருக்குறோம்.
ஓகே.
அவர் பார்த்துட்டு அவர் வீடியோ அவர்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லி வந்திருக்கோம்.
ம்.
அதனாலேயே அவரை பார்த்து
வந்தாச்சு, திருப்திகரமாக வாங்கிட்டீங்க. இப்போ மாடு வாங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க வந்து ஒரு அதிகமான காசு போட்டு மாடு வாங்கிடுறாங்க.
வாங்கியாச்சுங்க. ஆமாங்க.
ரெண்டாவது அதை வீட்டுக்கு கொண்டு போய் கட்டி அதை கவனிக்க வேண்டியிருக்கும். அந்த கவனிப்பில் வந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க? கொண்டு போனோடனே மாடுக்கு சந்தையிலேருந்து வாங்குற மாடுகளுக்கு என்னெல்லாம் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு வெயில் அதிகமாக கட்டக்கூடாது. எங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அது வந்து ஃபஸ்ட்டு நெகலில் தானே அதிகமாக கட்டணும்.
ம்.
நெகலில் கட்டி பராமரிப்பு அதான ஸ்பீடு, கோதுமை தவிடு,
ம். ம்.
நார்மலாக பராமரிப்பு பண்ணுற மாதிரி பண்ணாங்களே ரெடி ஆகிக்குங்க.
ம். ஓரளவு மாடு குவாலிட்டி ஆயிரும். ஓகேங்க. இப்போ ரெண்டுமே வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே வந்து ஓரளவு நார்மலான பட்ஜெட்டில் அமைஞ்சதுக்கு நீங்கள் என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சதுங்க?
ஆமாங்கண்ணா. நான் ரெண்டுமே சேர்த்து 1.40ங்கண்ணா.
ஓகேங்க, ஒரு ரீசனபிளாக அமைஞ்சதுக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரிங்க.
தேங்க்யூங்க.
சென்னைங்க.
ஓகே.
படுத்தோன்னே கண்ணு போட்டுருன்னு சொன்னார். அதே மாதிரி வந்து படுத்து பொட்டை கண்ணுங்க போட்டுருச்சு.
ஓகேங்க. கண்ணு போட்டுருச்சு. இது ஓ பொட்டை கன்றும் போட்டுருச்சு. அவங்க என்ன கன்று போடுன்னு சொன்னாங்க என்னங்க?
பொட்டை கண்ணு தான் அண்ணன் சொன்னாருங்க.
சரிங்க.
அதே மாதிரி போட்டு
பொட்டை கண்ணாவே போட்டுருச்சு. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
திருப்திகரம்.
சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கிருக்கீங்க?
நாங்கள் 3 எடுக்கலாம்னு நினச்சோங்க.
ஓகே.
2 ஃபார்முக்கு ஃபஸ்ட் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஹெச்எஃப் ஒன்று, ஜெர்சி ஒன்று சாம்பிள் பார்க்கலான்னு எடுத்திருக்கோங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் வீக் வந்தால் இன்னும் எடுப்போங்க.
இது ரெட்டின் ஜெர்சி மாதிரி இருக்கு, எப்படிங்க?
ஜெர்சிங்க.
ஜெர்சி தான். ஓகே. இது ஃபார்ம் டைப் தான் போகிறீங்க.
ஆமாங்க.
சந்தை நிலவரம், புதுசாக சந்தைக்கு வந்திருக்கீங்க, எப்படி அமைஞ்சுது எப்படிங்க?
திருப்திகரமாக இருந்ததுங்க.
ஓகேங்க, திருப்திகரமாக அமைஞ்சுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடு வாங்கியிருக்கீங்க. விலை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இது எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஓகேங்க.
வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கலாம்னு நினச்சா ரெண்டு மாடு வாங்கிட்டேண்ணே.
ஓகே, இது 2 வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
இந்த மாடும் இந்த மாடும்.
ஆமாண்ணே.
ஓகே, கண்ணு ரெண்டுமே கண்ணு மாடுங்களா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு கன்று மாடு தானே.
ஓகேங்க, என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சுது எப்படிங்க?
ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட் தானே அமைஞ்சது.
ஓகே, ம். எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
ரெண்டும் ஓகே அண்ணா. நான் ஒரு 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 2-3 மாதம் ஃபாலோ பண்ணுங்கண்ணே.
ஓகே, என்ன மாடு மேலே எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, இல்லை ஃபார்ம் எதுவும் வச்சுருக்கிறீங்களா?
இல்லை, ஃபார்ம்ல எல்லாம் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசை, அதனால் அண்ணன்ட்ட வந்தோம்.
ஓகே, கிளைமேட் அடாப்டேஷன்னா செட்டுலாம் போட்டிருக்கிறீங்களா எப்படிங்க?
ஆமாம், செட்டுலாம் போட்டிருக்கேண்ணே, எல்லாமே இருக்குண்ணே.
ஓகே, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததில் மாடு வாங்குறது திருப்தியாக அமைஞ்சிருச்சு.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகேண்ணே.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேங்கண்ணா.
வந்திருக்கீங்க? சரிங்க, எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அண்ணா 2 மாடு வாங்கலான்ட்டு வந்தேங்கண்ணா.
சரிங்க.
இப்போ கௌதமன் அண்ணா ஒரு 2 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேங்க.
ஓகே
அப்புறம் அவர் மாடு எடுக்கிறது, அப்புறம் மாடு செக் பண்ணி கொடுக்கறது, ரேட் பேசுறது, இதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி இன்ஸ்பயர் ஆகி சரி வரலான்ட்டு வந்தோம்.
ஓகே, ம் ஓகேங்க. ம் இன்ஸ்பயரே ஆயிட்டீங்க.
ஆமாம்.
ஓகேங்க. ஆ
அப்புறம் வந்துட்டு அப்புறம் காலையில் நேற்று ஃபோன் பண்ணால் காலையில் வந்தோம்.
சரிங்க.
அப்புறம் ஒரு 3 மணிக்கு ஃபஸ்ட்டு மாடு இன்னைக்கு சந்தையில் எங்களுக்கு தான் பிடிச்சி கொடுத்தாரு.
ஓகேங்க. ஆ
இப்போ 2 மாடு பிடிச்சிருக்கு. ஒரு மாடு கன்று போட்டது, ஒரு மாடு செனை, இன்னும் 2 நாளில் கன்று போடும்.
சரிங்க, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
திருப்திகரமாக அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சரிங்க, இப்போ நீங்கள் எத்தனை பிளான் பண்ணியிருக்கீங்க மொத்தமாக?
ஆனால் நான் இன்னும் ஒரு 25 மாடு பிளான் பண்ணியிருக்கேங்கண்ணா.
சரிங்க, எல்லாமே அண்ணங்கிட்ட தான்.
எல்லாமே அண்ணங்கிட்ட தாங்கண்ணா.
சரிங்க சரிங்க, மொத்தமாக எடுத்துக்கலாம்.
அது இந்த தடவை நம்மளுக்கு கொஞ்சம் பிஸி ஷெட்யூலுங்க, வர முடியாது.
ஓகே,
அதனால இன்னைக்கு லீவுனால அண்ணனை பார்த்துட்டு போயிட்டா நெக்ஸ்ட் டைம்லேருந்து ஃபோன் பண்ணால் நம்ம தம்பி வந்தாருன்னா அப்படியே அனுப்பிச்சி விட்ருவாருங்க, ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு.
ஆ ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்க.
ஆமாங்க, திருப்திகரமாக அமைச்சுண்ணா.
சரிங்க, இன்னைக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஓகே.
வணக்கண்ணா.
ஆனால் இன்னைக்கு அண்ணனுக்கு தான் அந்த மாடு எடுத்துக்கா?
ஆமாண்ணா, ஒரு மாடு டாப் குவாலிட்டியில் கேட்டிருக்காரு, ஒரு மாடு எடுத்திருக்காரு. ரெண்டாம் நீத்து மாடு.
சரிங்க.
கரை ஒரு 25லேருந்து 30 லிட்டர் வரும்ண்ணா பால்.
ஓகே, இது கண்ணு எப்போ போடுங்க?
அண்ணா கண்ணு போட்டுக்கும், வண்டியில போட்டாலும் போட்டுக்கும், இல்லை அங்கே போய் இறங்குனாலும் போட்டுக்குங்க.
சரிங்க, இது என்ன பட்ஜெட்ல கேட்டாங்க, எப்படி அமைஞ்சுது?
ஆனால் அவங்க பட்ஜெட் 1 ரூபாய்க்கு மேலே கேட்டிருந்தாங்க.
சரிங்க.
இது ஒரு 1 ரூபாய் பட்ஜெட்டுக்கு பக்கம் வந்துருச்சுங்கண்ணா.
ஓகே, ஆ நல்ல கேரண்டியாகவே அமைஞ்சிருச்சு.
நல்ல மாடுங்க, நல்ல மாடுங்க. மடிசெட்டு பாருங்க மாடு,
நல்ல ஒரு பெரிய மடி செட்டாகவே இருக்குது.
நல்ல மடிசெட்டான மாடுங்கண்ணா.
சரிங்க, இது
கரை வருங்க 25 லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
மாடு நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுத்தாருண்ணா.
நீங்க 2 பேருமே கொஞ்சம் சின்ன பையனா இருக்கீங்க, எப்படி இது இவ்வளவு பேர் நம்பிக்கை வந்துச்சு உங்களை நம்பி?
இல்லை, அவர்
எப்படி இந்த மாடு?
அவர் வீடியோ பார்த்தோன்னே ரொம்ப
வாங்கி கொடுக்குறத நாங்கள் பார்த்துட்டு இருந்தோண்ணா.
ஓகே ஓகே,
நியாயமான விலைக்கு வாங்கி தராரு.
கொஞ்சம் நல்லா இருக்கு மாடு.
அவர் மாடு வாங்கி கொடுத்தலாம் நல்லா இருக்குண்ணா.
உங்களுக்கு எப்படி இந்த அனுபவம் வந்துச்சு?
தெரியல,
முத முத தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேண்ணா,
ஓகே,
அதனால்
அதனால தாண்ணா.
அப்படியே அனுபவத்தோட வந்துட்டீங்க, ஒரு முயற்சி பண்ணி பார்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி.
தோல் வந்துச்சுண்ணே. முயற்சி பண்ணிடணும். ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ரெண்டுமே நல்ல ஒரு டாப் குவாலிட்டியாக வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு நல்ல ஒரு மடு செட்டோட பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
திருப்திகரமாக அமைஞ்சுதா உங்களுக்கு?
ஆ, திருப்திகரமாக அமைஞ்சதுண்ணா.
திருத்திக்கிறேன், நல்லா அமைஞ்சிச்சுண்ணா.
Okay okay.